வணக்கம். First of all, thank you so much. You've supporting St. Peter's Medical College Hospital for a very long run. So ரொம்ப நன்றி எல்லாரும் வந்தது இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு வந்து ப்ரெஸ் மீட் எதுக்கு கால் ஃபார் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, another feather in the cap for the Department of Pediatrics and Neonatology. So I think as a department வந்து we've been making strides and making further achievements going forward. அதுல வந்து இது ரொம்ப சிறப்புத்தக்க ஒரு அச்சீவ்மெண்ட்ன்றதுனால தான் we just wanted the public to know இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி இங்க இருக்கு அப்படின்ட்டு. So just wanted to introduce the people. So Doctor Raja Muthiah sir, our dean, and Doctor Girish, our medical superintendent, Doctor Aravind, senior consultant in the Department of Pediatrics, and Doctor Purnima. இவங்க வந்து she's a pediatrician, but she's done a fellowship in pediatric oncology. So புற்றுநோய் இன் பீடியாட்ரிக் பாப்புலேஷனுக்கு தனியா அவங்க ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்காங்க. But doctor is also with us as a consultant. So இப்போ வந்து இங்க வந்து under pediatrics we have now established a separate cell called pediatric oncology ஒரு சூப்பர் ஸ்பெஷலைசேஷன் வந்து இங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதன் கீழே வந்து இந்த ரெண்டு குழந்தைங்க வந்து புற்றுநோய் இருந்தவங்க நம்ம கிட்ட வந்து அதுக்கான கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட்டை நம்ம இங்க கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம கொசு and at a very low cost compared to the corporate hospitals. So பெரிய ஹாஸ்பிட்டல்ஸை விட இங்க கம்மி காஸ்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போ இங்க இருக்கிற public should be aware that அந்த அளவுக்கு உயர்தர சிகிச்சை வந்து இங்க நம்ம கொடுக்குறோம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியணும். So to further elaborate regarding this particular case, I would like Doctor Aravind and Purnima to take it forward.
కట్టుకుంది.
Good afternoon,
తెలుస్తుంది మొబైల్ ఇది.
ஸோ நாங்க வந்து ரெண்டு குழந்தைங்கள ட்ரீட் பண்ணிருக்கோம் இங்க. ஸோ ஒரு பாப்பா வந்துட்டு 1 வயசு 10 மாசம். ஸோ அந்த பாப்பா நெஞ்சில ஒரு வீக்கமோட வந்தாங்க. ஒரு 4 மாசத்துல இருந்து வீக்கம் இருந்தது. ஸோ அது சடனா சைஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னு அம்மா ஆக்சுவலி எங்க பீடியாட்ரிக் சர்ஜன் கிட்ட கொண்டு வந்தாங்க. ஸோ அது வந்து சிடி ஸ்கேன் எடுக்கிற வரைக்கும் நாங்களும் வந்து அது ஒரு பினைன் ஸ்வெல்லிங் தான் நாங்க நினைச்சோம். ஆனா ஸ்கேன் எடுத்த பிறகுதான் தெரிஞ்சது, நெஞ்சுக்கு வெளியே மட்டும் இல்ல, நெஞ்சுக்கு உள்ளேயும் வந்து அது க்ரோத் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் அது மேலிக்னன்சி இருக்கலாமான்னு ஒரு டவுட்ல அதுக்கு பிளட் டெஸ்ட் நாங்க பண்ணி பார்த்தோம். அதுல வந்து ஜெர்ம் செல் டியூமர் அப்படின்னு வந்தது. ஸோ ஃபர்தர் டெஸ்ட் பண்ணும்போது அது வெறும் நெஞ்சுக்குள்ள மட்டும்தான் இருந்தது, வேற எங்கேயும் பரவல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பாப்பாவுக்கு வந்து நாங்க ஒரு ஃபோர் சைக்கிள்ஸ் கீமோதெரப்பி பிளான் பண்ணிருக்கோம். அதுல ஒரு சைக்கிள் முடிஞ்சிருக்கு. பாப்பா நல்லா கீமோதெரப்பி டாலரேட் பண்ணா. ஸோ அடுத்த சைக்கிள் வந்து நான் அடுத்த வாரம் வந்து அட்மிட் ஆக போறாங்க.
இன்னொரு பொண்ணு வந்து 16 வயசு பொண்ணு. ஸோ அவங்க வந்து ஒன்றரை மாசமா காய்ச்சல் அங்க இங்க நிறைய இடத்துல காமிச்சு பார்த்துருக்காங்க. கடைசியில அவங்க பிளட் டெஸ்ட் எங்கேயோ பண்ணி பார்க்கும்போது அணுக்கள் வந்து, வெள்ளை அணுக்கள் வந்து 1 லட்சத்துக்கு மேல இருந்ததுனால, நார்மலா வந்து இந்த வயசுல ஒரு 5லேருந்து மேக்சிமம் ஒரு 10,000த்துக்குள்ள இருக்கணும். பட் ஆனா இந்த பொண்ணுது வந்து 1 லட்சத்துக்கு மேல இருந்தது. அது இல்லாம வந்து வயிறு கொஞ்சம் உபசமாவும் இருந்தது. ஸோ அது நாங்க கிளினிக்கலி பார்க்கும்போது வந்து இந்த கல்லீரல் மண்ணீரல் வீக்கம் கூட கொஞ்சம் இருந்தது அந்த பாப்பாக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஏஜ் குரூப்ல இவ்வளோ வெள்ளை அணுக்கள் அவ்வளோ இருந்துட்டு இந்த கல்லீரல் மண்ணீரல் வீங்கும் போது வந்து கிரானிக் மைலாய்டு லுக்கீமியான்றது வந்து கிளினிக்கலி நாங்க இந்த ஏஜ் குரூப்ல ஃபர்ஸ்ட் திங்க் பண்றது அந்த ஒரு நோய் தான். ஸோ இது வந்து ஒரு விதமான பிளட் கேன்சர்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ இதுக்கு வந்து அந்த பிளட்லயே வந்து அவங்களுடைய கேன்சர் செல்ஸ் நிறைய இருந்ததுனால, ஸோ இந்த பொண்ணுக்குமே வந்து நாங்க பிளட் டெஸ்ட் தான் பண்ணோம். அதுல கன்ஃபார்மா வந்தது ஸோ கிரானிக் மைலாய்டு லுக்கீமியான்னு சொல்லிட்டு. ஸோ இவங்களுக்குமே வந்து இப்போ டார்கெட்டட் தெரப்பியை நாங்க என்ன சொல்வோமோ அந்த டார்கெட்டட் தெரப்பி இருந்ததுனால அந்த வாய் வழியா எடுக்கிற ஒரு டேப்லெட் அதை நாங்க ஸ்டார்ட் பண்ணோம். 2 வாரத்துக்குள்ள ஆக்சுவலி 1.5 லட்சம் இருந்தது கவுண்ட்ஸ், அது வந்து இப்போ 50,000த்துக்கு குறைஞ்சிருக்கு. நாளைக்கு இது ஃபாலோ அப் வர போறாங்க அவங்க. ஸோ திருப்பி டெஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். ஸோ இவ்வளோ அணுக்கள் நிறைய இருக்கும்போது ப்ராப்ளம் என்னன்னா, ஒரு ஒரு அணுக்களும் நாங்கள் ட்ரீட் பண்ணும்போது அது வெடியும் போது அதுக்குள்ள இருக்கிற உப்பு சத்து எல்லாம் நிறைய வெளியே வரும், அது கிட்னியை பாதிக்கும். ஸோ அவங்கள வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா நாங்க மானிட்டர் பண்ணி ட்ரீட் பண்ணி வர மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து ப்ளீடிங் சான்சஸ் நிறைய இருக்கும் இவங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த பிளட் வெசல்ஸ் எல்லாம் அப்ஸ்ட்ரக்ட் பிளாக் ஆகுற வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து நுரையீரல் பாதிக்கலாம், இல்லை பிரெயின்ல ஸ்ட்ரோக் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப கீனா நாங்க மானிட்டர் பண்ணிட்டு, ஸோ இப்போ ஸ்டேபிளா நாங்க டிஸ்சார்ஜ் பண்ணோம். நாளைக்கு ஃபாலோஅப்க்கு வருவாங்க. ஸோ இந்த ரெண்டு குழந்தைங்க நாங்க இங்க எங்க ஹாஸ்பிட்டல்ல நாங்க மேனேஜ் பண்ணி, நாங்களே டயக்னோஸ் பண்ணி மேனேஜ் பண்ணோம்.
அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டு சிஎம் காப்பீட்டு திட்டத்தில் இருக்குங்களா இல்லை?
ரெண்டுமே நம்மளோட சிஎம் ஸ்கீம்ல கவர்டுங்க.
Madam, there is any other therapy, madam? Electrotherapy and also chemotherapy.
So what we have given these children is chemotherapy.
Okay.
Chemotherapy only. So மத்தது நீங்க if you're talking about radiotherapy, Yeah, radiotherapy அது எல்லாமே வந்து ஸ்பெசிஃபிக் இண்டிகேஷன்ஸ் இருக்கு.
Electrotherapy, yeah, radiotherapy.
ஸோ அப்படி இருந்தா மட்டும்தான் நாங்க கொடுப்போம். இப்போதைக்கு இந்த ரெண்டு பேருக்கும் அது தேவையில்லை. ஸ்பெஷலி இந்த சிஎம்எல்ன்ற இதுல தேவையில்லை.
ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு எந்த பார்ட் ஆக்சுவலி, செஸ்ட் லங்ஸே பாதிக்கப்பட்டு?
லங்ஸ் இல்லை சார். ஸோ யூஸ்வலி கிட்ஸ்ல வந்து நிறைய இந்த எம்ப்ரியோனல் டியூமர்ஸ் சொல்லுவோம்.
பொறக்கத்திலிருந்தே சில வந்து வெரி இம்மெச்சூர் செல்ஸ். ஸோ அதுலேருந்து தான் நம்மளோட மற்ற பார்ட்ஸ் வந்து உருவாகும். ஸோ அந்த மாதிரி செல்ஸ்லேருந்து இந்த மாதிரி நிறைய டியூமர்ஸ் வரும். ஸோ இதே கிட்னிக்கு வந்தா அதை வந்து நாங்க இது என்ன வில்ம்ஸ் டியூமர்னு சொல்லுவோம், இல்லை நெஃப்ரோபிளாஸ்டோமான்னு சொல்லுவோம். கிட்னில வந்தா ஹெப்படோபிளாஸ்டோமான்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே, சாரி, லிவர்ல வந்தா ஹெப்படோபிளாஸ்டோமான்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இதெல்லாமே வந்து எல்லாமே எம்பிரியோனல் கேன்சர்ஸ் சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த ஜெர்ம் செல் டியூமருமே வந்து இந்த ஏஜ்ல it is a embryonal tumor.
One thing, madam, how to detect without the symptoms, madam?
So without symptoms, it is actually difficult because ஏன்னா இதுக்கே சைல்ட்ஹுட் கேன்சர்ஸ்க்கே வந்து there are lot of warning signs.
Not for childhood, follow. Regular, yeah.
In general population, sir. So symptoms இல்லாம கண்டுபிடிக்கிறது, it is because definitely there has to be some kind of a symptom for us to even suspect, oh, இது malignancy இருக்கலாமான்னு சொல்லிட்டு. சிம்டம்ஸே இல்லாம கண்டுபிடிக்கிறது it is
Because of hereditary, some persons of hereditary.
Yeah.
How to detect the before
So yeah, so that நாங்க என்ன பண்ணுவோம்னா, if there is a positive family history, அப்ப வந்து ஸ்கிரீனிங் அண்ட் சர்விலன்ஸ் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு டவுட் இருக்கும்போது சில பேருக்கு வந்து நாங்க செக் பண்ணி பார்ப்போம். அப்பப்போ குறிப்பிட்ட டைம் டியூரேஷன்ல வந்து அவங்கள ஸ்கிரீனிங்க்கு நாங்க கூப்பிட்டு பார்ப்போம்.
What is the cost of
Cost of what, sir?
For detecting, for seeing that?
So it depends on what type of tumor it is, and again depends on what is the genetic makeup. Like இப்போ என்ன மாதிரி ஒரு இன்ஹெரிட்டட் malignancy நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம், அந்த இதை பொறுத்து தான் அது decide. So it can I
அதுல குழந்தைகளுடைய கேன்சர் வந்து பெரியவங்களோட கேன்சர்ல இருந்து கொஞ்சம் மாறுபடும் சார். இப்போ நீங்க கேட்கறது வந்து முன்கூட்டியே எப்படி அறியலாம்னு கேட்கறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எஸ்பெஷலி பெரியவங்கள பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு வந்து பெண் உறுப்புல கேன்சர், செர்வைக்கல் கேன்சர் சொல்லுவாங்க. அதுக்குரிய ஸ்கிரீனிங் வந்துட்டு நார்மலா பேப் ஸ்மியர்னு சொல்லிட்டு அதை எடுத்து பண்ணி ரெகுலரா பார்ப்பாங்க. அது மாதிரி மார்பக புற்றுநோய் கூட ரொம்ப காமன் தான், உலகளாவே காமன், இந்தியாலையும் அதிகம் தான். ஸோ ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல அந்த கைனகாலஜிஸ்ட் வந்துட்டு ரெகுலரா எல்லா பெண்களுமே மார்பகத்தை வந்து பரிசோதனை செய்வாங்க. சுய பரிசோதனை செய்யறதுக்கும் ட்ரைனிங் எல்லாமே கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்க கேட்குற மாதிரி குடும்பத்துல கேன்சர் நோய் மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த ஜெனட்டிக் ரிஸ்க் வந்து அதிகமா இருக்குன்ற மாதிரி தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு பர்டிகுலர் டெஸ்ட்டும் சேர்த்து பண்ணுவோம். வெறும் இந்த கிளினிக்கலா பண்ணக்கூடிய பரிசோதனை மட்டும் இல்லாம பிளட் டெஸ்ட் மற்ற சில டெஸ்ட்டும் சேர்த்து கொஞ்சம் யங் ஏஜ்ல இருந்தே வந்து பண்ணுவோம். ஸோ அது ஒரு குறிப்பிட்ட வயசு தாண்டினதுக்கு அப்புறமா அந்தந்த நபருக்கு என்ன மாதிரி ரிஸ்க் இருக்கோ அதுக்குரிய ஸ்கிரீனிங்னு சொல்லுவோம். சிம்டம்ஸ் வரதுக்கு முன்னாடி நம்ம பண்றது ஸ்கிரீனிங் ஒன்று. குழந்தைகளோட விஷயத்துல ஜென்ரலா நம்ம வந்து அந்த அளவுக்கு ஸ்கிரீனிங் வந்து அவ்வளவுக்கு தேவைப்படாது, எல்லாருக்கும் சேர்த்து செய்யற அளவுக்கு தேவைப்படாது. அன்லஸ் ஒரு அன்யூஷுவல் சர்க்கம்ஸ்டான்ஸ்ல அந்த குடும்பத்துல ஏற்கனவே ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு மாதிரி கேன்சர் இருந்திருக்கு, இந்த குழந்தைக்கு ஒரு ரிஸ்க் அதிகம்னு நமக்கு சந்தேகத்தின் பேர்ல நம்ம பண்றோம் அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவல் கேஸ் பேசிஸ்ல நம்ம பண்றோம். மற்றபடி ஜென்ரலா குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்கிரீனிங்ன்ற மாதிரி தேவைப்படாது. அண்ட் இன்னொன்று என்னன்னா, இப்போ மேடம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ இந்த கேன்சர் குழந்தைங்களை ட்ரீட் பண்றதுன்றது மற்ற இந்த டைஃபாய்டு, மலேரியா மாதிரி ட்ரீட் பண்ற மாதிரி எல்லாராலையும் பண்ணிட முடியாது. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, அந்த கேன்சருக்குரிய அந்த அனுபவம் இருந்தா மட்டும்தான் அந்த மெடிசன்ஸை நம்ம ஹேண்டில் பண்ண முடியும். இப்போ மேடம் இங்க இருக்காங்க, அதனால நம்மளால ஹேண்டில் பண்ண முடியுது. ரெண்டாவது என்ன இன்னொன்று முக்கியம்னா, அதுக்கு வந்து ஒரு காம்ப்ரிஹென்சிவ் கேர் ஃபெசிலிட்டி தேவைப்படும். இப்போ அவங்க சொன்ன மாதிரி இப்போ ரத்த புற்றுநோய்க்கான மருந்து நீங்க கொடுக்குறீங்கன்னா அந்த புற்றுநோய் செல் வந்து வெடிச்சு அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழியும். அது அழியும் போது உள்ள இருக்கிற உப்பு வெளியில வரும்போது பல மாறுதல்கள் ஏற்படும், கிட்னி ஃபெயிலியர் வரலாம். இது மாதிரிலாம் இருந்ததுன்னா அது அந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸை ட்ரீட் பண்றதுக்குரிய குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பகுதி ஐசியூலாம் நமக்கு தேவைப்படும். அது மாதிரி இப்போ இந்த இன்னொரு குழந்தைக்கு இந்த நெஞ்சில வந்து கட்டி இருக்கு, அது மாதிரி கட்டி இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கு, இல்ல எடுக்கிற மாதிரியான நிலைமையில இருக்குன்னாக்கா ஒரு சர்ஜரி பண்ண, குழந்தைகளுக்கு சர்ஜரி பண்ணக்கூடிய டாக்டரை வச்சு அந்த சர்ஜரி பண்ணி அதை ரிமூவ் பண்ண முடியும். அதுக்குரிய அனஸ்தீஷியா கொடுக்கறதுக்கு குழந்தைங்களுக்கான அனஸ்தீஷியா கொடுக்குற ட்ரெயின்டு டாக்டர்ஸ் தேவைப்படுவாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு டீம் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். அண்ட் அந்த ஒரு பேக்கப் இங்க இருக்கிறதும் நம்மளுக்கு இங்க ஒரு பெரிய அட்வான்டேஜ். இந்த காம்ப்ரிஹென்சிவ் கேர் கூடிய அந்த பேக்கப் இருக்கிறது நம்ம செயின்ட் பீட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ். அது இல்லாம 24/7 யாராவது ஒரு குழந்தைங்க டாக்டர் இருந்து மானிட்டர் பண்ற மாதிரி தேவைப்படும். நம்ம மார்னிங் மருந்து கொடுத்துட்டோம், அடுத்த நாள் வந்து பாக்குறோன்ற மாதிரியான குழந்தைங்க கிடையாது. அதனால அதுவும் அகைன் இங்க நம்மளுக்கு வந்து குழந்தைங்க டாக்டர் 24/7 நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுனால எனி டைம் நம்ம மானிட்டர் பண்ணலாம். ஒரு சின்ன ஒரு தொந்தரவு வலிக்குதுன்னு சொன்னா கூட நைட் 12 மணினாலும் வந்து பார்க்கக்கூடிய வசதி இங்க இருக்கு. இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த புற்றுநோய் இருக்கக்கூடிய குழந்தைகளை முக்கியமா நம்மளால சிகிச்சை கொடுக்க முடியும். ஸோ அந்த ஒரு பேக்கப் இருக்கிறதுனால இங்க நம்மளால இது எடுத்து பண்ண முடியுது. அண்ட் அந்த வசதி எங்களுடைய நினைவுல வந்து ஓசூர்ல இப்போ முதல் தடவை குழந்தைகளுக்கு வருதுன்றது இது எங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா தான் நாங்க பார்க்கிறோம். இது இங்க இருக்கிற மக்கள் அது பயன்படுவாங்கன்றது எங்களுடைய விருப்பம். அது சொல்றது.